ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. இப்போ வந்துட்டு ஒரு ஷாக்கிங்கான வீடியோ தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. இதில் பார்த்தீங்கன்னா பெரிய ஒரு சீக்கிரட்டை நம்ம Vichithra அவர்கள் நம்மளுக்காக கொடுத்துருக்காங்க. அது என்ன அப்படி பார்த்தீங்கன்னா, நேற்று பார்த்தீங்கன்னா பதினாறு லட்சத்தோட இந்த பூர்ணிமா இந்த bigboss சீசன் செவனை விட்டு வெளியே போனாங்க. அவங்களுக்கு தெரியும், அவங்களுக்கு வந்து யாரோ ஒரு தீர்க்கதரிசி உங்களுக்கு ஓட்டு கம்மியாக இருக்குது, நீங்கள் வீட்டை விட்டு வெளியே போக போகிறீங்க, அதனால் உங்களுக்காக நான் காலையில் பதினாறு லட்சத்தை வைக்க போகிறேன், நீங்கள் நல்லா குளிச்சு முடிச்சு சீக்கிரமாக வந்துருங்க, எப்பயுமே லேட்டாக தான் குளிச்சுட்டு வெளியே வருவீங்க, மாயா கூட சேர்ந்து லூட்டி அடிப்பீங்க, இந்த வாட்டி நான் உங்களுக்கு பதினாறு லட்சத்தை முன்னாடியே வைக்க போகிறேன், எல்லோரும் குளிக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் குளிச்சுட்டு ஃப்ரெஷ் ஆகிட்டு அங்கே வந்து எடுத்துக்கோங்க அப்படின்னு எந்த தீர்க்க தரிசி சொன்னாங்கன்னு தெரியல. அவங்க ரெடி ஆகிட்டு பேக்கப்லாம் பண்ணி கரெக்டாக அந்த பதினாறு லட்சம் வரும்போது எடுத்துட்டாங்க. சரிங்களா? ஆனால் அவங்க போகும்போது ஒருத்தங்க கண்ணீர் விட்டு கதறினாங்க. அவங்க யாருன்னா நம்மளுடைய கருணை தாய் Vichithra. அவங்க வந்துட்டு அழுத விஷயங்கள் பயங்கரமான ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. அது அவங்களே சொல்கிறாங்க. இது வரைக்கும் சீசன் செவனில் அவங்க யாருக்காகவும் அழுததே கிடையாதாம். ஃபர்ஸ்ட் டைம் Jovika வெளியேறும்போது அவங்க அழுதுருக்காங்க. அதை அவங்களே சொல்கிறாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்துட்டு அவங்கள அறியாமையே Jovika மேலே ஒரு அட்டாச்மெண்ட் வந்துருச்சான். ஆனால் நீங்கள் எல்லாம் நினச்சிருக்கக்கூடாது, இது வந்து vanitha அவங்களுடைய பொண்ணு, நம்ம ஃப்ரெண்டோட பொண்ணு, அதனால தான் அவங்க அழுதாங்க நீங்கள் நினச்சக்கூடாது. அவங்களுக்கு அவங்கள அறியாமல் ஒரு அட்டாச்மெண்ட் வந்துருச்சு. அந்த ரகசியத்தை சொன்னாங்க. அடுத்தது ஒரு பெரிய ரகசியத்தை சொன்னாங்க. என்னென்னா, Nixon வெளியே போகும்போது கூட எனக்கு ஷாக்கு தான் ஆச்சு, என்ன ஒரு நல்ல பிளேயர் அவன் வெளியே போயிட்டானே அப்படின்ட்டு அழுக வரல. ஆனால் அதுக்கப்புறம் தான் ஒரு பெரிய ரகசியம் சொன்னாங்க. என்னென்னா, நான் என்ன நினச்சேன்னா அவள் கண்டிப்பாக இந்த சீசன் செவனோட டைட்டில் வின்னராக வருவான்னு நினச்சேன். அவள் இப்படி மிஸ் பண்ணிட்டு பதினாறு லட்சத்தோட வெளியே போயிட்டாலே அதை நினைக்கும் போதான் எனக்கு கண்ணீர் வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய ரகசியத்தை இந்த தமிழ்நாட்டு மக்களுக்காக அவங்க கொடுத்துருக்காங்க. மக்களே மக்களே, இதை கேட்கும்போது எனக்கெல்லாம் அப்படியே மனசு வெடிச்சு அப்படியே ஒரு மாதிரி ஆகிப்போச்சு, ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. ஐயோ, இப்படி ஒரு நல்ல அருமையான வாய்ப்பை இந்த பூர்ணிமா மிஸ் பண்ணிட்டாங்களே, அவங்க அந்த பதினாறு லட்சத்தை மட்டும் எடுக்காமல் இருந்திருந்தா அந்த பதினாறு லட்சமும் வந்து சேவாயிருக்கும், நம்மளும் சேவாயிருப்போம், அவங்க கடைசியாக இந்த வாரம் வெளியே போயிருப்பாங்களே, இந்த விஷயத்தை இப்போ சொல்கிறீங்களேம்மா, இதை முன்னாடியே நீங்கள் பூர்ணிமா கிட்ட சொல்லியிருந்தா அந்த பதினாறு லட்சத்தை வேறு யாராவது கூட எடுத்துகிட்டு போயிருப்பாங்களேன்னு சொல்லிட்டு எல்லாருமே கண்ணீர் விட்டு கதறாங்க. ஸோ நீங்கள் சொல்லுங்கள், இந்த மாதிரி Vichithra வந்துட்டு இவ்வளோ பெரிய ரகசியத்தை சொல்லும்போது உங்களுக்கு எப்படி இருந்துச்சு? உண்மையிலேயே அந்த பதினாறு லட்சத்தை பூர்ணிமா எடுக்கலாம் இந்நேரம் அவங்களுக்கு என்ன நடந்திருக்கும்? மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். பாய் நண்பர்களே.